வெறும் ஒன்பதே ரன்களில் ஆல் அவுட் நடராஜன் உலக சாதனை மிரண்டு போன இங்கிலாந்து அணி அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய அணி ஐந்து போட்டிகளில் ஒன்றுக்கு மூன்று என்ற கணக்கில் பார்டர் கவாஸ்கர் கோப்பையை ஆஸ்திரேலிய அணியிடம் இழந்தது நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மெல்போர்னில் நடந்து முடிந்ததும் தோல்வியடைந்த இந்திய அணி வீரர்களை உடைமாற்றும் வரையில் பயிற்சியாளர் கௌதம் காம்பீர் கடுமையாக திட்டியதாக தகவல்கள் வெளியானது எனினும் இந்திய அணியில் எந்த மோதலும் இல்லை என்று அண்மையில் பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா கூறியிருந்தார் இந்த நிலையில் அண்மையில் நடந்த பிசிசிஐ கூட்டத்தின் போது ஆஸ்திரேலியாவில் உடைமாற்றும் அறையில் நடந்த தகவல்களை சஃப்ராஸ்கான் தான் கசியவிட்டதாக பயிற்சியாளர் தரப்பில் புகார்கள் தெரிவிக்கப்பட்டது மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் கருத்தும் தெரிவித்திருந்தார் அதில் ஆஸ்திரேலியா தொடருக்கு பின் தினம் தினம் ட்ரெஸ்ஸிங் ரூம் பற்றிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன இதோ தற்போது ட்ரெஸ்ஸிங் ரூம் தகவலை சர்ஃப்ராஸ்கான் கசிய விட்டதாக காம்பீர் புகார் கூறியதாக ஒரு தகவல் வந்துள்ளது காம்பீர் தான் புகார் கொடுத்தார் என்றால் அவர் அப்படி செய்தது தவறு அதே நேரம் சர்ஃப்ராஸ்கான் தான் ட்ரெஸ்ஸிங் ரூம் பேச்சுக்களை விட்டார் என்பது உண்மையாக இருந்தால் காம்பீர் தான் அணியின் பயிற்சியாளர் அவர் இந்த விவகாரத்தில் சர்பராஸ்கானுடன் அமர்ந்து பேச வேண்டும் அவர் ஒரு வீரர் என்பதை அவருக்கு புரிய வைக்க வேண்டும் சர்ஃப்ராஸ்கான் இளம் வீரர் இந்திய அணியின் எதிர்காலம் ஒரு மூத்த வீரராக இளம் வீரர்களுக்கு அறிவை சொல்லி கொடுப்பதுதான் நமது கடமை சர்ஃப்ராஸ்கான் தான் இதனை செய்தார் என்றால் நிச்சயம் அது தவறு ட்ரெஸ்ஸிங் ரூம் பேச்சுக்கள் வெளிப்படையாக வரவே கூடாது எனவே இருவரும் அமர்ந்து இதனை பேசி சரி செய்ய வேண்டும் என்று ஹர்பஜன் சிங் கூறியிருந்தார் இந்த நிலையில் சர்ஃப்ராஸ்கான் தான் ட்ரெஸ்ஸிங் ரூம் பற்றிய பேச்சுவார்த்தை தகவல்களை வெளிப்படுத்தியது என்ற அதிகாரப்பூர்வ தகவல் தற்போது வந்திருக்கிறது இதனால் கான் இந்திய அணியிலிருந்தே அதிரடியாக நீக்கப்படவும் வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது ஆக இப்படியாக இந்திய அணிக்குள் பெரும் சலசலப்பு ஒருபுறம் போய்க்கொண்டிருந்தாலும் மற்றொருபுறமோ மற்றொரு புறமோ நடைபெற இருக்கின்ற இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான தொடரை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் ஏற்கனவே வாம் போட்டிகளில் விளையாடி வருகிறது அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வாம் போட்டி ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணியை நம்ம நடராஜனின் பந்து வீச்சில் வெறும் ஒன்பது ரன்களில் ஆல் அவுட் ஆக்கி இருக்கிறது இந்தியா ஆமாங்க இந்த போட்டி தொடங்கி மொத்தமாக நடராஜன் மூன்று ஓவர்களை வீசியிருந்தார் முழுக்க முழுக்க பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்த இந்த பிச்சில் நடராஜன் மட்டுமே எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் இதனால் இங்கிலாந்து அணி வெறும் ஒன்பது ரன்களிலேயே இந்த போட்டியில் ஆல் அவுட் ஆகி இங்கிலாந்து நாட்டை மட்டுமல்லாமல் உலக கிரிக்கெட் ரசிகர்களையே அதிர்ச்சியடைய வைத்தது அந்தளவுக்கு இந்த மேட்சில் நம்ம நடராஜனின் பந்து வீச்சு என்பது ஒட்டுமொத்த இங்கிலாந்து அணியையும் கதிகலங்க வைத்து விட்டது சரி நீங்க சொல்லுங்க நம்ம நடராஜனின் இத்தகைய சிறப்பான பர்ஃபாமன்ஸை பற்றியும் ட்ரெஸ்ஸிங் ரூம் தகவலை கசியவிட்ட கானின் செயலை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்